இந்த ஆண்டோடைய மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்கள்ல ஒன்றாக நம்ம Rajini சார் Lokesh Kanagaraj இணைந்துள்ள Coolie படம் அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல சத்யராஜ் அவர்களும் நாகார்ஜுனா, ஷௌபின் ஷாகிர், அமீர்கான், உபேந்திரா மற்றும் ஸ்ருதிஹாசன் அப்படின்னு பலருமே நடிச்சிருக்காங்க. அனிருத் அவர்கள் வழக்கம் போல இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. கிரீஸ் கங்காதரன் ஒளிப்பதிவு செய்ய சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. படம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆக உள்ள நிலையில தற்போது ப்ரொமோஷன் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில Lokesh Kanagaraj அளித்துள்ள ஒரு நேர்காணல்ல நம்ம Rajini சார் Coolie படம் பார்த்த பின்னர் தன்னிடம் சொன்னதை பற்றி ஷேர் பண்ணிருக்காரு. அதுல Rajini சார் Coolie படம் பார்த்துவிட்டு என் இயக்கத்துல மீண்டும் ஒரு படத்துல நடிக்க விரும்புவதாக சொல்லியிருந்தாரா. அது Coolie படத்துடைய தொடர்ச்சியாக இருக்காது அப்படின்னு நம்ம லோகேஷ் அவர்களுமே தெரிவித்திருந்தாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இந்த படம் கிட்டத்தட்ட உறுதியுமே செய்யப்பட்டிருக்கா. தற்போது பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் Coolie படத்துடைய படப்பிடிப்பு முடித்த கையோடு Jailer 2 படத்துல ஜாயின் பண்ணிட்டாரு. அந்த பட வேலைகளுமே பட ஜோராக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 50% படப்பிடிப்பை முடிச்சுட்டாங்களாம். இன்னும் 1 அல்லது 2 மாதங்கள் தான் சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன் இருக்கும் அப்படின்ற தகவல் வைரலாச்சு. ஆகையால அதன் பின்னர் மீண்டுமுமே லோகேஷுடன் இணைய Rajini சார் பிளான் போட்டிருக்காராம். சோ அதற்காக லோகியிடம் ஒரு சில கதைகளை கேட்டிருக்காராம். கூடிய விரைவிலேயே ஏதாவது ஒரு கதையை சூஸ் பண்ணி மீண்டுமுமே லோகேஷுடன் இணைந்து விடுவார் அப்படின்ற தகவல் தலைவர் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. இவங்களுடைய காம்போல வெளியான படமே இன்னும் ரிலீஸ் ஆகல. அதற்குள்ளாரையே லோகேஷ் மீது அவ்வளவு நம்பிக்கை Rajini அவர்கள் வச்சிருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக Coolie திரைப்படம் சாதாரணமாக இருக்க போவதில்லை, ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னுமே ரசிகர்கள் பேசிட்டு இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.